ஹாய் காய்ஸ், நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்போம், ஐஸ்க்கு வந்து நல்லபடியாக 3 குட்டி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் வந்து வெளியே போயிருந்தா பார்த்திங்கன்னா 3 குட்டி ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் படுத்துட்டு இருந்து பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சுங்க. ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் போய் படுத்துட்ருக்காங்க. இன்னொரு குட்டி என்னன்னு பாருங்களேன், துணி கடியில் கூட போய் படுத்துருக்கா. வெயில் அவ்வளோ அடிக்குதுங்க, சீரியஸாக முடியல. திருப்பூரில் அவ்வளோ வெயில் அடிக்குது, சுத்தமாகவே முடியல. பாவம் இந்த குட்டிங்க மட்டும் என்ன பண்ணும், அதுவும் ஆளுக்கு ஒரு மூலையில் போய் படுத்துருக்கு. துணி மேலே விட்டாலுமே மறுபடியும் மறுபடியும் போய் கீழே தான் படுக்கிறாங்களே தவிர துணி மேலே படுக்கவே மாட்டேன்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்க்கும்போது ஐஸ் வந்து பால் கொடுத்துட்டு இருந்தா. பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அந்த ப்ளீடு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போது எப்படி அழகாக இருக்குங்கன்னு சொல்லி பாருங்களேன். மூணுங்களுமே அழகாக இருக்குது. ஐஸோடு சேர்த்து 4 பேர் எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஐஸ் வெளியே போயிட்டுருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது தருமபுரிக்கு வர கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு. ஸோன்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லாக அவுட்ஃபிட்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இவ்வளோ தான், நான் ஹெவியெல்லாம் மேக்கப் பண்ண மாட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த அவுட்ஃபிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு வந்தாச்சு. ஸோ மேரேஜ் மண்டபம் கண்டுபிடிக்கிறதுல ஒரே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.